Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐம்பொன் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிருவோம். மாடல் பார்க்கலாம் பாருங்கள். பால் வச்ச டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் 640. செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்ல குவாலிட்டி. அடுத்தும் பால் வச்ச டிசைன் தான். அந்த பால் வந்து டிசைன் மாறும். ஓகே, அதனால் நான் வந்து மறுபடியும் அதை காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் 640. பார்க்குற எல்லா மாடலுமே 24 இன்ச்சு. சூப்பராக இருக்கு பாருங்கள் மாடல், செம்மையாக இருக்கு பாருங்கள். கோல்டு லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன். ஒயிட் ஸ்டோன் வச்சு பால், குட்டி பால் வச்சு நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 640. கோல்டு லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்குது. செம்ம ஃபினிஷிங் பாருங்கள். சூப்பர் டிசைன், நல்ல குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் 690. சூப்பர் குவாலிட்டி, கோல்டு லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். பாருங்கள், சூப்பர் மாடல் டிசைன் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 790. கோல்டு லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்ம குவாலிட்டி. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். சூப்பர் மாடல். இதோட ப்ரைஸ் 690. நல்ல குவாலிட்டி, கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே இருக்குது. டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம பார்த்த எல்லா மாடலுமே 24 இன்ச்சு. நம்மகிட்ட COD available, online payment available. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.